நீங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்டை வந்து மக்கள் இடத்துல கொண்டு போகிறதுக்கு பல வகையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்போ மக்கள் விரும்பக்கூடிய ஒரு ப்ராடக்டை நீங்கள் தயாரிக்கிறீங்க, அதுவும் அந்த காலத்திலேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறீங்க அப்படின்னா அது மார்க்கெட் செய்கிறதுக்கு ஈஸி தான். ஆனால் நம்மளை சுற்றி காம்படிட்டரும் இருப்பாங்க. அப்போ அது தகுந்தாப்புல நம்ம மார்க்கெட்டிங்கும் முன்னெடுத்து செய்ய வேண்டியிருக்கிறது. பிஃபோர் கொரோனா எங்களுக்கு சிறப்பாக ரீச் ஆகிருந்தது. ஆஃப்டர் கொரோனா டெக்னாலஜியோட இந்த மார்க்கெட்டிங்கும் மாறினனால இப்போ நாங்கள் இந்த நிகழ்வுலையும் கலந்துக்கிறோம். இவங்க நிறுவனத்தோட பேர் வந்துட்டு Lakshmi Appalam. ஸோ இவங்க தயாரிக்கக்கூடிய இந்த அப்பள வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா பல வகையான அப்பளங்களை நாங்கள் தயாரிக்கிறோம். ஸோ இந்த அப்பளங்கள்லாம் வந்துட்டு ஒரு பாரம்பரியமிக்க முறையில் தான் நாங்கள் தயாரித்து கொடுக்குறோம். அதனால் மக்களோட ஆதரவு எப்பயுமே இருக்கிறது. எங்களுடைய கடை பார்த்தீங்கன்னா சென்னை ட்ரிப்ளிகன்லேயே அமைஞ்சிருக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு அப்பளம் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் வச்சு விற்கணும், it means ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு விற்கணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே எடுத்துகிட்டு போய் விற்றுட்டு கூட பைசா பே பண்ணுங்கள். அந்த மாதிரி சலுகைகளும் நாங்கள் கொடுக்குறோம். அதுபோல் எங்களுடைய அப்பளத்தை நீங்கள் வாங்கி ருசித்து பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் பல்காகவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்புறம் இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு இந்த காணொலியில் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்கார். அது தவிர்த்து நான் வந்து ஒரு ஜோசியம் பார்க்கக்கூடிய ஒரு பர்சனாகவும் இருக்கிறனால ஸோ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களுக்கும் நான் வந்து அஸ்ட்ராலஜி பார்க்குறேன். அதனால் அது சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்தாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு இந்த காணொலியில் நிறையவே சொல்லியிருக்கார். அதனால் இதை முழுமையாக பாருங்க. என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கும் இதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தாராளமாக பண்ண முடியுங்க. இப்போ நம்முடைய இருபத்தி ஒம்போதாவது பிஸ்னஸ் கனெக்ட் வந்துட்டு கோவை மாநகரிலே நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை சிறப்பாக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். ஏற்கனவே நம்முடைய நிகழ்வில் கலந்துக்கிட்ட பல நண்பர்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றமும், அதே நேரத்தில் புதுசாக ஒரு தொழிலை தொடங்கணும், எனக்கு ஒரு ஐடியா வேணும் அப்படின்னு வரக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பும் கிடைத்து அவங்களும் அமைத்திருக்கிறாங்க அப்படின்ற பல விஷயங்கள் நம்முடைய டெஸ்டிமோனியை பேசுகிறது. அதனால் எங்களுடைய நிகழ்ச்சி பற்றின விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படி டைப் பண்ணால் நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. வாங்க இணைந்து பயணப்படுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த business pannalam நடத்தக்கூடிய மிஸ்டர் பேரலல் சாருக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம் என்னென்னா, நம்ம tamil nadu டில் எந்த மூலையில் இருந்தாலும் உலக அளவில் கொண்டு போய் நம்ம ப்ராடக்டை தெரிய வைக்கிறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காருன்னா, அதை மாதிரி ஒரு நம்மளுடைய வியாபார முன்னேற்றத்துக்கு வந்து வழிகாட்டுறதுக்கு இந்த மாதிரி ஆள் கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே எனக்கு நல்லா கொடுத்து வச்சுருக்கணும். அதே சமயத்தில் வியாபாரங்கள் நான் அவருடைய வீடியோ நிறைய பார்த்துருக்கேன். எல்லா வீடியோவுமே வந்து ரொம்ப நமக்கு உபயோகமான ஒரு வீடியோவாக இருக்குது. அதனால் அந்த முதல்ல அவருக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். நாங்கள் வந்து லக்ஷ்மி அப்பளம்ங்கிற பேரில் இருபத்தஞ்சி வருஷமாக நடத்திட்டு வரோம். இதில் பெரும்பாலான ஐட்டங்கள் வந்து நாங்களே தயார் பண்ணுறோம். ஏன் நாங்கள் தயார் பண்ணுறோம்னா, இதனுடைய ரா மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு சில இடங்களில் தான் நல்ல வசதியான பொருள் கிடைக்கிறது. இல்லை ஒரு ம ஒரு பெரிய மளிகை கடைக்கு போனீங்கன்னா நாலு வெரைட்டி அஞ்சு வெரைட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து நாலு வெரைட்டியில் முதல் வெரைட்டி வாங்கினா தான் நமக்கு வந்து அவுட்புட் வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும். குவாலிட்டிங்கிறத வந்து முதல் தரமான பொருளை போட்டோம்னா தான் நமக்கு வந்து ரிசல்ட் நல்லபடியாக கிடைக்கும். அந்த நோக்கத்தில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக முதல் தரமான ரா மெட்டீரியல்ஸை இப்போ கொடுத்து நாங்கள் அந்த அப்பளம் தயார் பண்ணி விற்றுட்டு வரோம். முக்கியமாக எங்கள்கிட்ட வாங்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஆரம்பிக்கும்போது நிறைய பேருக்கு வந்து மகளிர் வந்து வாங்கிட்டு போயிட்டு ஃப்ளாட்டுகளில் சில சில ஹோட்டல்ஸு அந்த மாதிரி அவங்க வியாபாரம் பண்ணி நல்ல லாபம் பார்த்தாங்க. எங்களுக்கும் வந்து நல்ல வியாபாரங்கள் இருந்தது. கொரோனாவுக்கு பிறகு ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைன் வர்த்தகங்கள் அதிகமாக ஆயிடுது. அந்த ஆன்லைன் வர்த்தகங்களை நாங்கள் முதல் முதல் இன்றைக்கி தான் வந்து நான் வீடியோ முன்னாடி வந்து நிற்கிறேன். அதுவும் பேர்லால் சாருடைய வீடியோ பார்த்ததுனால நம்ம ரதிதேவி மேடம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இருந்தாலும் வந்து நாங்கள் முயற்சி அது வெளியில் வரல. காரணம் கேட்டிங்கன்னா, நமக்கு லோக்கல் வியாபாரங்கள் ஓரளவுக்கு நல்லபடியாக இருந்துகிட்ருக்கு. பொருள் வந்து நீங்கள் இந்த இந்த உளுந்து அப்பளம்னு பார்க்கலாம், இதே மாதிரி மாடல் தான் நிறைய இருக்குது. ஆனால் இந்த உளுந்து அப்பளம் தயார் பண்ணக்கூடிய மாவு பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுற மாவு ஃபஸ்ட்டு குவாலிட்டி மாவு. இதனுடைய தரம் வேறு. ஒவ்வொருத்தருடைய ப்ரொடக்ஷன் வந்து ஒவ்வொருத்தர் மாதிரி வித்தியாசப்படும். அவங்களுடைய combination of raw materials, quality of raw மெட்டீரியல்ஸை பொறுத்து சில இதெல்லாம் குவாலிட்டிகளில் ருசி மாறும். இருந்தாலும் எங்களுடைய ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்றைக்கி மார்க்கெட்டில் எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய லெவலில் இருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த நாங்கள் இந்த ஸ்பெஷாலிட்டி ஸ்பெஷாலிட்டின்னு பார்க்கும்போது ஜவ்வரிசி தான். இது பார்க்குறதுக்கு ஜவ்வரிசி எல்லா கடையிலையும் ஒரே மாதிரி தெரியும். ஆனால் இந்த ஜவ்வரிசியினுடைய முதல் தர குவாலிட்டி பார்த்திங்கன்னா எல்லாரும் அதை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. இருந்து எல்லோரும் செய்யலாம், ஆனால் எனக்கு தெரியாது. இருந்தாலும் இது வந்து நம்பர் ஒன் குவாலிட்டி, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது அரிசியில் செய்யக்கூடிய அரிசி அப்பளம். இது காரம் போட்டு நல்ல சுவாரஸ்யமாக பசங்களுக்கு விரும்பி சாப்பிடக்கூடியது. இது இலவடாம்னு சொல்லுவோம். இந்த இலவடாம்ங்கிறது வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்தீங்கன்னா இதில் கட்டு வந்து இருபது பீஸ் இருக்குது. இருபது பீஸும் ஒரே ஆள் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இந்த சாம்பார் பொடி ரசப்பொடி எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சாம்பார் பொடி ரசப்பொடியில் இதில் போட்ட இன்கிரீடியன்ஸ் தான் மெயினான விஷயங்கள் வருது. இதில் மிளகு சீரகம் வந்து காஸ்ட்லியான ஐட்டம் நாங்கள் சேர்க்குறோம். அதனால் இந்த பொருள் வந்து மணமணமான ஜ நல்ல தரமாக இருக்கும். சாப்பிடும்போது சூப்பு மாதிரியான ஒரு டேஸ்ட் கிடைக்கும் ரசத்தான் பார்த்தீங்கன்னாக்கா. அடுத்தது இந்த மரவள்ளி அப்பளம்னு இருக்குது. இந்த மரவள்ளி அப்பளம் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் பீப்புளுக்கெல்லாம் இதுதான் முதல் தரமாக இது பிடிக்கும். அது நிறைய ஃபார்ட்டியில் எம் எம்ப்ளாயீஸாக இருக்கிற பசங்களுக்கு பேரண்ட்ஸ் இங்கே வாங்கி அனுப்புகிறாங்க. அதுக்கு எங்கள் திருவல்லிக்கேணியில் கடை இருக்குது, நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி வந்து நிறைய கடைகள், காப்பி கொட்டை கடைகளில் காஃபி பொடி விற்கிறவங்க, மற்ற எண்ணெய் வியாபாரம் பண்ணுறவங்க, நெய் வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மகளிர் குழுக்கள், இவங்கெல்லாம் வாங்கி போயிட்டு இதை வந்து ஹோல்சேலில் வாங்கி ரீட்டெயிலில் நல்லா வியாபாரம் பண்ணுறாங்க, ஓரளவுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இப்போ எல்லாருமே வந்து நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம், எல்லாருக்கும் வந்து சப்ளை பண்ணலாம். மினிமம் வந்து ரெண்டாயிரரூபா கொடுத்து வாங்கினாலே போதும், அதுக்கு அவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், லோக்கலில் வந்து நிறைய பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் ஸ்டால்ஸ் போடுறாங்க. அந்த மாதிரி ஸ்டால் போடுறதுக்கு விருப்பம் இருந்து எங்களுடைய பொருள் எடுத்துகிட்டு போனாங்கனாக்கா அவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். அவங்க எங்கே ஸ்டால் போடுறாங்களோ அங்கே கொண்டு போய் நாங்கள் சேர்க்குறோம். அந்த அளவுக்கு நாங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். அப்பளம் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு முப்பது வருஷமாக ஜோதிஷம் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு வரவங்களுக்கு மட்டும் நாங்கள் பார்க்குறோமே தவிர விளம்பரம் கொடுத்து இன்னும் பார்க்கல. இது வரைக்கும் வந்து கஸ்டமர்ஸ் வந்து அவங்கவுங்க சொல்லி சொல்லி மவுத் பப்ளிசிட்டின்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி சொல்லியே தான் நமக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இன்னும் வந்துன்னு இருக்காங்க. ஆனால் எனக்கு வயசான காரணத்தினால கொஞ்சம் குறைச்சி வச்சுருந்தேன். இப்போ மறுபடியும் நாங்கள் அந்த இது வந்து ஜோசியத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஜோசியத்தை கூட நாங்கள் குறைவான அமௌண்ட்டு தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம், அதிகமாக பண்ணுறதில்லை. viyaparam வந்து விருத்தியாகணும், அதிக லாபம் கிடைக்கணும், அதை நஷ்டங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரிவென்டிவ் மெத்தட் ஜோசியம் உதவும். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் நம்ம நம்ம பேரில் வியாபாரம் ஆரம்பிக்கிறோம், நமக்கு நேரம் சரியில்லை, அடுத்து குழந்தைகள் பேரில் எது நல்லா இருக்கோ அவங்களுடைய பேரில் அந்த வியாபாரத்தை தொடங்கி மேலும் மேலும் விருத்தி பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine three eight four two one six three double nine. வணக்கம்.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் சாரி அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் என்ன, இது எந்த விதத்தில் சிறப்பாக இருக்கும்? இந்த அப்பளம் பார்த்தீங்கன்னா அரிசியில் தயாரிக்கப்பட்ட அப்பளம். இந்த வடகம் இப்படி தயாரிச்சிருக்கிறோம். இந்த உளுந்து அப்பளம் வந்து இந்த அளவில் சிறப்பாக இருக்கும். அப்புறம் இலை வாடம், அப்புறம் வந்து அப்பளப்பூ, இப்படின்னு நிறைய நாங்கள் தயாரிக்கிறோம். இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு இந்த காணொலியில் சொல்லியிருப்பார். அதே நேரத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் அஸ்ட்ராலஜராகவும் இருக்கிறனால அதை சார்ந்த விஷயங்களுக்காகவும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தையும் இந்த காணொலியில் சொல்லியிருப்பார். அதனால் இந்த இரண்டு விஷயங்களுக்காகவும் நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க.
இது போல் நிறைய தொழில் முனைவர்கள் நம்முடைய சேனலில் இப்போ வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.